Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டு. வேத வசனத்துக்கு கடந்து செல்லலாம். யாக்கோபு நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. பெருமை இருக்கிற இடத்துல எந்த வேலையும் கர்த்தரால் செய்யவே முடியாதுங்க. அந்த பெருமையினாலையும் அந்த வீம்புனாலையும் அநேக பேர் அநேக காரியங்களை இழந்து போகிறாங்க. இங்க ரெண்டு பேர் தேவாலயத்துக்கு ஜெபிக்க போறாங்க. அதுல ஒருத்தர் வந்து பரிசேயன், இன்னொருத்தர் ஆயக்காரன். அந்த பரிசேயர் எப்படி ஜெபிக்கிறான்னு பாருங்க. தேவனே, அநியாயக்காரர், பரிகாரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரை போலவும் இந்த ஆயக்காரனை போலவும் இராததினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நான் மாச வா மாசத்துக்கு ரெண்டு தடவை நான் என்ன பண்றேன், உபவாசிக்கிறேன், என் சம்பாதித்தெல்லாம் தாயத்தை கொடுக்குறேன், இதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்னு சொல்லி அவர் ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டாரு. தேவன் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த ஆயக்காரன் ஆலயத்துக்குள்ள கூட வரலங்க, வெளியிலே நின்று அவர் ஜெபிக்கிறாரு. தேவனே, பாவியாய் இருக்கிற என்மேல் கிருபையாய் இரும்னு ஜெபிச்சாருங்க. அந்த கிருபையாய் இரும்னு சொன்னார் பாருங்க, அந்த கிருபை அது உள்ள எல்லாமே அவருக்கு அடங்கி போச்சு. இயேசு கிறிஸ்துவானவர் சொல்றாரு, அவனல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டான் என்று. அவனுடைய தேவைகள் எல்லாம் தேவன் சந்திப்பார். இன்றைக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு நான் சொல்றது, அந்தரங்கத்துல வேண்டுதல் செய்தாலும் பெருமையோடு நாம் ஜெபிக்காத படிக்கு தாழ்மையோடு ஜெபித்தால் எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிறதான எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, அப்பா, இந்த ஆயக்காரனுக்கு நீர் கிருபை அளித்தது போல இந்த வீடியோவை பார்க்குற ஓரோருத்தருக்கும் கர்த்தாவே, அந்தரங்கத்துல வேண்டுதல் செய்கிற ஓரோருக்கும் உம்முடைய கிருபையை அளித்து அந்த குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் ரத்தஞ்சம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.